நந்தவனபுரோன்ற ஊர்ல சாந்தையா கங்கம்மான்ற தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு 2 மகன்கள். பெரிய பையன் பேரு சுகுமார், மருமக பேரு சுகன்யா. சின்னவன் பேரு சிவா, மருமக பேரு ராதிகா. ஒரு நாளைக்கு அவங்க டிவி பார்த்துக்கிட்டு இருந்தபோது அண்ணின்ற குரல் கேட்டுச்சு. உடனே சாந்தம்மா அங்க போனாங்க. அட அண்ணி, நீங்களா? வாங்க வாங்க, வந்து உட்காருங்க. என்ன விசேஷம்? அண்ணன் நல்லா இருக்காரா அண்ணி? ஆ, உங்க அண்ணன் நல்லா தான் இருக்காரு சாந்தம்மா. ஊர்ல இருந்து வந்திருக்க உன் பெரிய மருமகளையும் மகன்களையும் பார்க்கலான்னு வந்தேன்.
என்னம்மா தங்கச்சி, அப்போ என் பையனையும் மருமகளையும் தான் பார்க்க வந்திருக்க, எங்களை பார்க்க வரலையா? அப்ப நான் கிளம்பட்டுமா?
ஐயோ அண்ணன், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, உட்காருங்கண்ணே. அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சேன்னுட்டு நான் பார்க்கலான்னு வந்தேன். என் பெரிய பையன் பேங்க்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனோட தான் அவன் பொண்டாட்டியும் இருக்கா. சின்ன பையன் இங்கே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் நிலத்துல. இப்படிதான் எங்க வாழ்க்கை இருக்குமா. உங்களுக்கு என்ன அண்ணி, பட்டணத்துல இருந்து எல்லாத்தையும் அவனே அனுப்பிச்சிடுவான். எல்லாத்தையும் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டுடுவான். உங்களை பத்தியும் நல்லா நல்லா விசாரிக்கிறான்ல. என்னோட பெரிய மருமக என்னதான் ரொம்ப ரிச்சா இருந்தாலும் எங்ககிட்ட எந்த பந்தாவும் இல்லாம நார்மலா பழகுவா. பரவாயில்ல அண்ணி, இந்த காலத்துல இப்படியும் பொண்ணுங்க இருக்காங்களா? படிச்சாலே இப்பெல்லாம் திமிரா நடந்துக்கிறாளுங்க தெரியுமா? சின்ன மருமக மட்டும் சும்மா இல்ல, என்னதான் ரொம்ப புவரான ஃபேமிலியா இருந்தாலும் வீட்டு வேலை எல்லாத்தையும் நல்லா செய்வா. சரி அண்ணி, சுகன்யாவும் சுகுமாரும் எங்க இருக்காங்க? அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு போறேன் வாங்க. எல்லாரும் அவங்க வீட்டு ஒரு பூந்தோட்டம் இருந்தது, அங்க உட்காந்து மருமகளும் மகனும் பேசிட்டு இருந்தாங்க. ஏங்கா, பட்டணத்துல ஹோட்டல்ல இருக்க ஐட்டம் எல்லாம் வெரைட்டியா இருக்குமா? ராதிகா, அங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், சிக்கன், நூடுல்ஸ்னு டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஏண்டா சிவா, பட்டணத்துக்கு என் கூட வான்னுட்டு உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன், பேசாம என் கூட வந்தே இருந்துரு. அண்ணன், அப்பா தான் நல்ல வேலத்தை பாத்துக்கிட்டு இருக்காருல, அவர் கூட நானு உதவியா இருக்கேனேன்னு. டேய் சிவா, பட்டணத்துல இப்பெல்லாம் ஃபுட் பிசினஸ் எவ்வளவு நல்லா போகுதுன்னு தெரியுமா? நாங்க ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலான்னு இருக்கோம்.
அப்ப சாந்தம்மாவும் மங்கம்மாவும் அவங்க கிட்ட வந்தாங்க. அப்போ சித்தி நல்லா இருக்கீங்களா சித்தி? நல்லா இருக்கேம்மா. ஆமா, பட்டணத்துல இன்ஸ்டன்ட் ஃபுட் எல்லாம் பண்ணுவாங்களாமே, அதை பத்தி ஏதாவது தெரியுமா? ஆமா சித்தி, அங்க நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்களே, இன்ஸ்டன்டா ஃபுட் பண்ணாதானே அவங்களால சீக்கிரம் போக முடியும்.
அத்தை, அதெல்லாம் இருக்கட்டும், என்ன விசேஷம்? மாமா நல்லா இருக்காரா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. வீட்டில் அப்படி அப்படியே எல்லா வேலையும் போட்டு வச்சிருக்கேன், நான் கிளம்புறேன் அப்படி சொல்லிட்டு மங்கம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்போ சித்தி சொன்ன மாதிரி உங்க எல்லாருக்கும் இன்ஸ்டன்டான சாப்பாடு தயார் பண்ணி தரேன், நல்லா இருக்கும். எனக்கும் சொல்லிக் கொடுங்கக்கா, நானும் கத்துக்கிறேன். ராதிகாவும் சுகன்யாவும் கிச்சனுக்குள்ள போய் இன்ஸ்டன்ட் ஃபுட்டை தயார் பண்ணாங்க. ராதிகாவும் அதை கத்துக்கிட்டா. ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சு எல்லாருக்கும் அதை பரிமாறவும் செஞ்சாங்க.
அண்ணி, நீங்க செஞ்சிருக்க இந்த வடை சூப்பரா இருக்கு நீ.
ஹா, தேங்க்ஸ்பா. இன்னும் ரெண்டு சாப்பிடு.
அப்படின்னு சிவா கிட்ட சொல்லிட்டு சிவா தட்டுல இன்னும் 2 வடையை எடுத்து வச்சா சுகன்யா. ராதிகா வா, நம்ம 2 பேரும் கூட எல்லாரோடையும் சேர்ந்தே சாப்பிட்டுடலாம். அதுக்குள்ள டேபிள்ல உட்கார்ந்திருந்த 4 பேரும் கிடுகிடு கிடுன்னு ஒரே சமயத்துல வேற வேற டாய்லெட்டுக்கு போனாங்க. அம்மாடி சுகன்யா, இதுல என்னமா கலந்த? அது அத்தை, இன்ஸ்டன்ட் பஜ்ஜியில பேக்கிங் சோடா இதெல்லாம் போட்டேன். நீ என்னதான் கலந்தியோ தெரியல, சாப்பிட்ட எங்க எல்லாருக்கும் பேதிதாமா ஆச்சு. அப்படியே சாயந்தரம் ஆச்சு. குக்கரை எடுத்து ஸ்டவ் மேல வச்சா சுகன்யா. ராதிகாவும் அவ பக்கத்துல நின்று எல்லாத்தையும் கத்துக்கிட்டு இருந்தா. குக்கரோட சவுண்ட் வரவும் மாமியார் உடனே கிச்சனுக்குள்ள வந்தாங்க. என்ன ஆச்சுன்னு? என்ன ஆச்சு? அது என்ன ஏதோ உன் முகத்துல இருக்கு. அது இன்ஸ்டன்ட் பாப்கார்ன் பண்ணலான்னு போகும்போது குக்கர் இப்படி ஆகி எனக்கு இப்படி ஆயிடுச்சு. ஐயோ, நீ உன் இன்ஸ்டன்ட்டும் சீக்கிரமா ஏதாவது பண்ணுங்கம்மா. அதுக்கப்புறம் ராதிகாவே கிச்சன் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா. ராதிகா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க? அக்கா, நான் இப்பதான் மாவெல்லாம் கலந்தேன், அதுல டிப்பா ரொட்டி பண்ணிட்டு இருக்கேன்க்கா. இது மேல அழகா கார்னிஷ் எல்லாம் பண்ணுவாங்க ராதிகா, நீ கூட ட்ரை பண்ண. கார்னிஷா? அது என்னக்கா கார்னிஷ் கணேஷ்னு? கார்னிஷ்னா அலங்கரிக்கிறதுன்னு அர்த்தம். உடனே பச்சை மிளகா பேஸ்ட்டை அந்த ரொட்டி மேல தடவுனா. எல்லாரும் சாப்பிட்டு கத்துனாங்க. ஹா, என்ன இப்படி காரமா இருக்கு, ஹாவா எரியுது. அக்கா, இத மாதிரி அலங்கரிச்சா ரொட்டி கலர்ஃபுல்லா இருக்கும்னு சொன்னாங்க த. நீயும் அக்காவும் ரொட்டி மேல யாராவது இப்படி பச்சை மிளகா பேஸ்ட்டை தடவி விடுவாங்களா? அடுத்த நாளைக்கு கிச்சனுக்குள்ள போனா ராதிகா. அப்ப சாந்தம்மாவோட மனசுல இப்படி நினைச்சாங்க, அப்பாடா, என்னோட ரிச்சு மருமக இன்னும் எந்திரிக்கல, அதுக்குள்ள ராதிகாவை டிஃபன் செய்ய சொல்லணும். கிச்சன்ல இருந்து காஃபி கப்போட வெளியே வந்தா ராதிகா. இந்தாங்கத்த காஃபி, இன்னைக்கு என்ன டிஃபன் சார் செய்யட்டும்? சப்பாத்தி செஞ்சிரு, அதுக்கு காம்பினேஷனா சோலே பட்டூரி இருக்குல்ல, அது பண்ணிடு. அத்த, மாமா, என்னங்க எல்லாரும் சீக்கிரம் வாங்க அப்படின்னு ராதிகா அலறி அடிச்சு கத்தவும் எல்லாரும் பயந்து கிச்சனுக்குள்ள வந்தாங்க. பார்த்தா ஸ்டவ்ல நெருப்பு எரிஞ்சுது. அதை பார்த்த மாமியார், என்னம்மா ஆச்சு, எப்படி இவ்ளோ நெருப்பு பத்த ஆரம்பிச்சுதீங்க? அக்கா சொன்னாங்க நெட்டு ஃபுல்கா பண்ண அத்த, அதுக்குள்ள இதுல இங்க நெருப்பு வந்துருச்சுத்த. சுகன்யா, நீ நல்லா தூங்கிட்டு தானே இருந்த, அதுக்குள்ள எங்க இங்க வந்த? அது ராதிகாக்கு உதவி செய்யலான்னு நான் இங்க வந்தேன் த. நான் சப்பாத்தி தானே அவளை செய்ய சொன்னேன், நீ எதுக்கு அதை மாத்துன? அது ஆயில் இல்லாம சாப்பிட்டா நல்லதுன்னு நான் தான் அவளை ஃபுல்கா பண்ண சொன்னேன் த. அது ஃபுல்காவா இல்ல வேற ஏதாதா? எதுக்கு இப்படி நெருப்பெல்லாம் வர ஆரம்பிச்சுது? அத்தை, ஃபுல்கா ஸ்டவ்வை ஆன் பண்ணி நெருப்பு வர வச்சு அது மேலே சப்பாத்தி போட்டு எடுப்பாங்க, அதை தான் சொல்லி தந்தேன். அத்தை, அக்கா செய்யும் போது நல்லா தான் வந்தது, நான் ட்ரை பண்ணும் போது தான் இப்படி ஆயிடுச்சுத. ஆ, கிச்சனையே இப்போ அலங்கோலமா 2 பேரும் ஆக்கிட்டீங்க. முதல்ல 2 பேரும் க்ளீன் பண்ணுங்க எல்லாத்தையும் அப்படி சொல்லிட்டு சாந்தமா அங்கிருந்து போயிட்டாங்க. சுகன்யாவும் ராதிகாவும் கிச்சனை க்ளீன் பண்ணாங்க. ராதிகா, நான் மிக்ஸ்டு வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் அப்புறம் ஆலு கறி செய்கிறேன்.
சரிக்கா, வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு உனக்கு சமையலில் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு ராதிகா சொல்லிட்டு வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து அவ அவங்க அக்காவுக்கும் உதவி செஞ்சா. சாப்பிடலான்னு எல்லாரும் உட்காந்தாங்க டைனிங் டேபிள்ல. அத்தை, மிக்ஸ்டு வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸும் ஆலு குருமாவும் பண்ணியிருக்கேன். ஆ, இப்படியா செஞ்சு வைப்ப சமையல? வாயே எரியுதுமா. அத்தை, நான் தான் அதில் கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, புதினாலாம் போட்டு டேஸ்ட்டை ஆட் பண்ண தெரியுமா? சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். ஆமா, இதை சுகன்யா தானே சமைச்சா? நீ எப்ப போன கிச்சனுக்குள்ள? வீட்டு வேலை தானே பாத்துக்கிட்டு இருந்த? அக்கா மட்டும் வேலை பாக்குறாங்கன்னு அவங்களுக்கு உதவி செய்யலான்னு போனேன். ஆ, இப்படியே புதுசு புதுசா ட்ரை பண்ணிருக்கீங்களே. ஆமா, இந்த குழம்புல என்ன போட்டு வச்சிருக்கீங்க? அத்தை, அது அது வந்து எனக்கு தெரிஞ்சதை தான் நான் பண்ணேன். நல்லா இருக்கும் தோ.
நான் வேலைக்கு கிளம்பணும். ஏதோ ஒண்ணு சீக்கிரமா எனக்கு போடுங்க, பசிக்குது.
ஏங்க, இப்ப பண்ணிருக்க ஃபுல்கால வெஜிடபிள் ரைஸ் கூட பண்ணிருக்கோம், அது சாப்பிட்றீங்களா?
ஐயோ, ரைஸா? வேண்டாம் வேண்டாம், கொஞ்சம் லைட்டாவே சாப்பிட்டுக்கிறேன்.
ம் சரி, ஃப்ரிட்ஜில் இருக்க தண்ணி தரட்டுமா? வயிற்றுல நல்லா ஃப்ரீயா இருக்கும். பேசாம எல்லாருக்கும் தயிர் சாதம் வைமா, அதையும் ஊறுகாவையும் நாங்க சாப்பிட்டுக்கிறோம். ரூம்ல ரொம்ப சோகமா சுகன்யா உட்காந்துக்கிட்டு இருந்தபோது,
என்னாச்சு சுகன்யா, ஏன் இப்படி இருக்க? யாராவது உன்னை ஏதாவது சொன்னாங்களா என்ன?
ஏங்க, எல்லாருக்கும் நான் ருசி ருசியா சமைச்சு போடணும்னு ஆசைப்படுறேன். ஆனா என்னால எதையும் செய்ய முடியலையேங்க.
கவலைப்படாத சுகன்யா, மேகி செய். இங்க யாருக்குமே மேகி சாப்பிட்டு பழக்கம் இல்ல.
ஆமாங்க, மேகி பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? உடனே பண்றேன். கிச்சன்ல சுகன்யா சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க ராதிகா வந்தா. அக்கா, என்னக்கா பண்ணிட்டு இருக்க நீனு? ஏதோ பாம்பு மாதிரி இருக்கே இதை பார்க்க. இதுவா? இது பேரு மேகின்னு சொல்லுவாங்க ராதிகா. ரொம்ப பாப்புலர் சிட்டில இதை சாப்பிடாதவங்க இருக்கவே மாட்டாங்க. இதை எப்படிக்கா பண்ணுவ? பாக்கெட் எல்லாம் எங்க இருந்து வாங்கிட்டு வந்த? அது சூப்பர் மார்க்கெட்ல போய் வாங்கிட்டு வந்தேன். தண்ணி ஊத்தி வேக வச்சோன்னா மசாலா போட்டோன்னா முடிஞ்சுதுமா. அக்கா, அப்படின்னா நானும் பண்றேன்க்கா, எனக்கும் சொல்லிக் கொடு. நீ இங்க இருந்து கிளம்பி போயிடுவ, அப்ப வீட்ல இருக்கவங்களுக்கு நான் பண்ணி கொடுப்பேன்ல. சரிம்மா, நான் உனக்கு சொல்லி கொடுத்துறேன். இந்த மாதிரி புதுசு புதுசா தினமும் ஏதாவது சொல்லி கொடுக்குறேன், கத்துக்கோ. அப்படி எல்லாரும் ஹாலில் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் டைனிங் டேபிளுக்கு வந்து சாப்பிட உட்காந்தாங்க. எல்லாருக்கும் மேகியை வச்சாங்க ரெண்டு மருமகளும். என்னங்க, அக்கா எனக்கு இது எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்க. மேகியா சாப்பிட்டு எல்லாரும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
என்ன இது பாக்குறதுக்கு பாம்பு மாதிரி இருக்கு? ஸ்பூனை கொடுக்காம ஃபோர்க்கு கொடுத்துக்கிறியே, இது என்னது?
என்னங்க, மேகி ரொம்ப நல்லா இருக்குமா? பட்டணத்துல எல்லாரும் ஃபோக் ஸ்பூனால தான் மேகி சாப்பிடுவாங்களாம். எல்லாரும் சாப்பிட்டுட்டு உடனே போய் வாந்தி எடுத்தாங்க வெளியே.
ராதிகா, இதுல என்னது தான் கலந்த?
அது அக்கா சொல்லி கொடுத்த மாதிரி தாங்க பண்ணேன். உப்பு ஜாஸ்தியா போட்டுட்டேனா என்ன? என்ன போட்ட ராதிகா? எங்க என்கிட்ட ஒரு தடவை காட்டு. சாந்தம்மா, சுகன்யா, ராதிகா மூணு பேரும் கிச்சனுக்குள்ள போனாங்க. இதோ அக்கா, இதுல இருக்க எல்லாத்தையும் மேகியில போட்டேன். ஐயோ, இது உப்பு இல்லம்மா, இதுக்கு பேரு பேக்கிங் சோடா. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ராத்திரி சிவா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ராதிகா ரொம்ப சோகமா வந்து உக்காந்தா.
என்னங்க சாரிங்க, எல்லாரை விட உங்களுக்கு தான் பாதிப்பு அதிகமாக இருந்தது. புதுசாக ட்ரை பண்ணணும்னு நினச்சேன்.
பரவாயில்ல ராதிகா, எனக்காக புதுசா ட்ரை பண்ணி எனக்கு பிடிக்க வைக்கணும்னு நினைச்சிருக்க. அது சரியா வரல, அதுக்கு நீ என்ன பண்ணுவ சொல்லு?
ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணும்போது அக்காவை பக்கத்துலேயே வச்சு பண்ணணும். கேட்டுக்கிட்டு பண்ணுறதை விட பக்கத்தில் வச்சாதான் நல்லா வரும்னு நினைக்கிறேன்.
இத நினைச்சு பெருசா வருத்தப்படாத ராதிகா. தப்பு பண்றது எல்லாம் சகஜம்தான். இன்னொரு தடவை பண்ணாம பாத்துக்கோ.
தோட்டத்தில் சாந்தம்மாவும் அவங்க கணவரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
மருமக ரெண்டு சின்ன பொண்ணுங்க, அவங்களுக்கு எப்படி என்ன சமைக்கணும்ன்றத கிட்ட இருந்து நீதான் சொல்லி கொடுக்கணும்.
அட போங்கங்க, ரெண்டு பேரும் நமக்கு தான் கஷ்டத்தை கொடுக்குறாங்க.
மருமகளுங்களை இங்க கொஞ்சம் வர சொல்லு, நான் பேசுறேன் அவளுங்க கிட்ட.
சாந்தம்மா உடனே போய் அவங்க மருமகளுங்களை கூட்டிட்டு வந்தாங்க.
அம்மா, நீங்க ரெண்டு பேரும் சின்ன பொண்ணுங்கல்ல, அனுபவம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். இனிமேல் உங்க அக்கையும் உங்க கூட இருந்து சமையல சொல்லி தருவாங்க.
சரிங்க மாமா, நீங்க சொல்ற மாதிரியே நான் நடந்துக்கிறேன். பட்டணத்துக்கு போனதுக்கு அப்புறம் அவருக்கு ருசியான சாப்பாடு சமைச்சு போட்டுக்கிறேன். ஆமா மாமா, நல்லா அத்தை கூட இருந்து சமையல் பழகிக்கிறேன். அப்புறம் விதவிதமா சமைச்சு போடுறேன். சுகுணா ராதிகா ரெண்டு பேரும் அவங்க மாமியார் கிட்ட நல்லா சமையல் கத்துக்கிட்டாங்க. எல்லாரும் ஹாலில் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
ஆமாடி ராதிகா, சுகன்யா, இன்னைக்கு ரெண்டு பேரும் சூப்பரா சமைச்சிருக்கீங்க. இனிமேல் தினமும் உங்க அத்தை உங்க கூட இருந்து சமையல் வேலையை கத்து கொடுப்பாங்க. கத்துக்கிட்டு நல்லா சமைங்க.
நந்தவனபுரோன்ற கிராமத்துல ராஜம்மா இருந்தாங்க. அவங்களோட மருமக பேரு சுகுணா. பையன் குமார் காய்கறி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தான். ராஜம்மா வீட்டுல இருந்து ஒரு நாளைக்கு வெளியே வந்தாங்க. வாசல்ல இருந்த செடிகளுக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தா சுகுணா. ஆமாடி சுகுணா, குமார் எங்க போயிருக்கா? நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க, அவர் இப்பதான் தோட்டத்துக்கு போயிருக்காரு அத்தை. தோட்டத்துல இருக்க காய்கறியை பறிச்சுட்டு வந்து மார்க்கெட்ல விற்கிறதுக்காக அவன் அங்க போயிருப்பாம்மா. தோட்டத்துல இருந்த குமார் காய்கறிகளை எடுத்து பறிச்சு கீழே போட்டுக்கிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள மழை பெய்ய ஆரம்பிச்சுது. காய்கறி எல்லாம் நாசமாக ஆரம்பிச்சுது.
ஐயோ, காய்கறிகளை பறிச்சு அங்க கொண்டு போறதுக்குள்ள மழை ஜோடு பெய்ய ஆரம்பிச்சதே. இனிமேல் நான் என்ன பண்ண போறேன்?
அப்படி அழுதுகிட்டே சுகுமார் வீட்டுக்கு போயிட்டு இருந்தாரு. வீட்டில இருந்த ராஜம்மா அவங்க பையன்கிட்ட வந்து இப்படி சொன்னாங்க. எப்படா வந்த? கை கால் அலம்பாம என்ன ஒரே சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்க? அப்படி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஆமா, தோட்டத்துல போய் காய்கறி பறிச்சுக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு மழை வந்து காய்கறி எல்லாம் நாசம் ஆயிடுச்சு.
டேய், இந்த காய்கறி வியாபாரம் பண்ற வருமானத்துல தான் நம்ம வீடையே நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்ப என்ன பண்றதுடா? இவங்க பேசுறத கேட்டு சுகுணா வெளியே வந்தா. எங்க பக்கோடா வியாபாரம் பண்ணலாங்க, இதனால மழை காலத்துல கூட நல்லா விற்கும்.
ஆமா, மழை காலத்துல சூடான பக்கோடா சாப்பிட எல்லாரும் விரும்புவாங்க தான் சுகுணா.
பக்கோடா வியாபாரம் பண்ணுறதுக்கு நிறைய காசு செலவாகும்டா. அதெல்லாம் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ஏது காசு?
காய்கறி வியாபாரம் பண்ணதுல என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குமா, அந்த காசுல இதை ஆரம்பிக்கலாமா
அப்படின்ற பக்கோடா வியாபாரம் பண்ணுறதுக்கு மார்க்கெட்டுக்கு போய் சிலதெல்லாம் வாங்கிட்டு வரணும். ஒரு பைய எடுத்துக்கிட்டு போக வேண்டியதான்.
அம்மா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் உடம்பு சரியில்லாததுனால அவரோட கடையை விற்கிறாரு. அவர்கிட்ட அதை பத்தி கேட்டு என்ன காசு கொடுக்கணுன்றதையும் கேட்டுட்டு வரேன்.
பக்கோடா கடையை போடுறதுக்கு ஒரு நல்ல இடத்த பார்க்கணும். இடம் நல்லா இல்லைன்னா ஜனங்க வந்து சாப்பிடவே யோசிப்பாங்கடா. ராஜம்மாவும் அவங்களோட மருமகளும் போய் எந்த இடத்துல பக்கோடா கடை போடலான்னு பார்த்துட்டு வந்தாங்க. குமார் தள்ளு வண்டியை எடுத்துக்கிட்டு வந்தாரு.
அம்மா, பக்கோடா கடைய 4 பேர் வந்துட்டு போற இடத்துல போட்டா கொஞ்சம் லாபம் வருமா?
டேய், இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள் தான்டா. இன்னைக்கே பக்கோடா கடையை ஆரம்பிக்கலாம். ஒரு பிளேட் 5 ரூபான்னு விற்கலாம்.
அம்மா, என்னம்மா 5 ரூபாய்க்கு வித்தா குவாலிட்டியே இல்லாத சாப்பாடை விக்கிறோம்னு நினைச்சுப்பாங்க. பக்கோடாவை கொஞ்சம் அதிகமா வீங்கம்மா.
என்னங்க, ஆரம்பத்திலே அதிகமாக நம்ம காசு வச்சோன்னா யாருமே வாங்க வர மாட்டாங்க.
கொஞ்சமாவது அதிகமா வித்தாதான் குவாலிட்டியோட குடுக்குறோன்றத ஜனங்க நம்புவாங்க. அதை புரிஞ்சுக்கோ.
உங்க ரெண்டு பேரோட யோசனையும் ஒரே மாதிரி இருக்கும்போது இதுல நான் பேசி என்ன பண்ண போற சொல்லு. அடுத்த நாளைக்கு சுகுணாவும் ராஜம்மாவும் பக்கோடா வண்டியை ஆரம்பிச்சாங்க. பக்கோடாவை சுட சுடன்னு போட ஆரம்பிச்சாங்க. அவங்க கிட்ட குமார் வந்து நின்றுட்டு இருந்தாரு. என்னங்க, இங்க பாருங்க, சுட சுடன்னு பக்கோடா எல்லாம் சூப்பரா போட்டு வச்சிருக்கோம். தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சுட்டோங்க.
நான் பாட்டுக்கு காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். பக்கோடா வியாபாரம் பண்ணலான்னுட்டு நம்ம இங்க வந்துட்டோம். இப்ப பக்கோடா வாங்க யாரும் வரல பாரு.
என்னங்க, வீட்டில் பக்கோடா பண்ணால் எல்லாரும் நல்லா தானே சாப்பிடுவீங்க? கண்டிப்பாக நம்ம கடையிலயும் வந்து நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. வியாபாரத்தை இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ளே எப்படி ஜனங்க வருவாங்க? சீக்கிரமாக பக்கோடா வியாபாரம் ஆகும், கவலைப்படாத. கொஞ்ச நேரம் ஆச்சு, பக்கோடா வியாபாரம் ஆகலை, யாரும் வாங்கவும் வரல. செஞ்ச பக்கோடா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு ராஜம்மா அங்கேருந்த குழந்தைங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு போனதும்,
அம்மா, இருக்கிற கொஞ்சம் காசை வச்சு பக்கோடா வியாபாரம் ஆரம்பிச்சோம். இப்ப என்னடானா யாரும் வாங்கல. இப்ப என்ன பண்ண போறோமா?
ஏன்பா குமார், நம்ம காய்கறி வியாபாரம் பண்ணப்போ ஒரு நாளைக்கு காய்கறி பயங்கரமாக வியாபாரம் ஆகும், இன்னொரு நாளைக்கு வியாபாரமே ஆகாது. அப்படி இருக்கும்போது பக்கோடா மட்டும் உடனே வியாபாரம் ஆகணும்னு நினச்சா எப்படிடா? பொறுமையாக இரு.
அம்மா, பக்கோடா வியாபாரம் நல்லா வியாபாரம் ஆனாதான் நமக்கு வருமானம் வரும். அதை வச்சு தானம்மா நம்ம குடும்பத்தை நடத்த முடியும். என்னம்மா பேசுற நீனு?
டேய், சுகுணா பண்ணுற பக்கோடாவை பற்றி உனக்கு தெரியாதா எவ்வளோ ருசியாக இருக்கும்னு? பொறுமையாக இருடா, நமக்கும் நல்ல காலம்ன்றது பிறக்கும். ஏன் இப்படி அவசரப்படுற? என்னங்க, காலையிலேருந்து அங்கேயே நின்று நின்று கால் வலிக்குது. சரி, எல்லாரும் போய் தூங்கலாம்.
இந்த மாதிரி மழை பெய்யறதுனால நிலைமை என்ன ஆகும்னு தெரியல. நான் ஒரு தடவை போய் தோட்டத்துல பாத்துட்டு வரேன்.
அடுத்த நாளைக்கு குமாரும் அப்புறம் ராஜம்மாவும் தோட்டத்துக்கு போனாங்க. சுகுணா என்னவோ கடையில் இருந்துட்டு இருந்தா. அப்ப அங்கே ஒரு பாட்டி அம்மா வந்தாங்க. எல்லார்கிட்டையும் போய் பசிக்குது ஏதாவது சாப்பிட கொடுங்கன்னு கேட்டேன், யாரும் கொடுக்கலம்மா. எனக்கு பயங்கரமாக பசிக்குது, சாப்பிட ஏதாவது இருந்தா தரியா? பாட்டி, வீட்டுக்கு போய் ஏதாவது எடுத்துட்டு வரலான்னு பார்த்தா கடையை பார்த்துக்க யாரும் இல்லை. இப்போ என்கிட்ட இந்த பக்கோடா மட்டும்தான் இருக்கு பாட்டி. அந்த பக்கோடாவையே சாப்பிட கொடுமா. சாப்பிட்றதுக்கு ஏதோ இல்லை, பசிக்கும் போது எது கொடுத்தாலும் அமிர்தம் மாதிரி தான் தெரியும், அதையே கொடு. அந்த பாட்டியை சேர் மேலே உட்கார வச்சு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்து பக்கோடா சாப்பிட கொடுத்தா சுகுணா. பாட்டி, பக்கோடா நல்லா இருக்கா? என் வீட்டில் இருக்கிறவங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் நான் வியாபாரம் பண்ணுறதுலேருந்து யாரும் இங்கே வரதில்லை தெரியுமா? ரொம்ப நல்லா இருக்குமா. உனக்கும் யாரும் இல்லையா? நீ மட்டுமே பக்கோடா வியாபாரம் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்கியா? பாட்டி, என்னோட கணவரும் என்னோட மாமியாரும் காய்கறி பறிக்கிறதுக்கு போயிட்டுருக்காங்க. நாங்கள் காய்கறி வியாபாரம் பண்ணும்போது நஷ்டம் வந்ததுனால இதை ஆரம்பித்தோம். என்னோட பசி எல்லாம் தீந்துடுச்சுமா. ரொம்ப நல்லா இருந்தது பக்கோடா எல்லாம். உனக்கு கொடுக்கதா என்கிட்ட காசு இல்லை. இந்தா இந்த செம்பு எடுத்துக்கோ. இதில் இருக்க தண்ணியை தெளித்து பக்கோடா பண்ணனா இன்னும் ருசியாக வரும். கஸ்டமர் எல்லாம் வருவாங்க பாரு கடைக்கு அப்படின்னு அந்த பாட்டி சொன்னதோ சுகுணாக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. இவங்களுக்கு பைத்தியம்தான் பிடிச்சிருக்குன்னுட்டு நினச்சா. அதுக்கப்புறம் அந்த பாட்டி அந்த செம்பை அங்கே வச்சுட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. அந்த கமண்டலத்தை பார்த்த சுகுணா, இந்த பாட்டிக்கு பைத்தியம்தான் பிடிச்சிருக்கு பாரு, இந்த பாட்டி அந்த செம்பை இங்கே வச்சுட்டு போயிட்டாங்க, ஹா சரியான பாட்டி அப்படி சொல்லிட்டு சுகுணா அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டா. அடுத்த நாளைக்கு பக்கோடா பண்ணுறதுக்காக தள்ளு வண்டிக்கிட்ட வந்தா சுகுணா. அப்போ குமாரும் மாமியாரும் அங்கே வந்தாங்க. என்னங்க, பக்கோடா செய்கிறதுக்கு மாவு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க, மசாலா எல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போ எப்படிங்க நான் பண்ணுவேன்?
சுகுணா, சேர்த்து வச்ச காசு எல்லாம் பயங்கரமா செலவாயிட்டே இருக்கு. என்கிட்ட இருக்க காசு எல்லாம் இது வாங்கவே செலவாயிடுச்சு சுகுணா.
காய்கறி வர எல்லாம் இப்படி நஷ்டமாயிடுச்சு. பக்கோடா வியாபாரத்துக்கு போட்ட முதலீடு இன்னும் வரல, என்ன பண்ண போறோமோ தெரியல அப்படின்னு அவங்க சொன்னதும் சுகுணாக்கு அப்பதான் அந்த பாட்டி சொன்னது ஞாபகம் வந்தது. என்னங்க அத்தை, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, 10 நிமிஷத்துல உங்களுக்கு பக்கோடாவை ரெடியாக்கி காட்டுறேன். சுகுணா எண்ணெயை போட்டு பக்கோடாவை செய்ய ஆரம்பிச்சா. அதில் அவங்க கொடுத்த கமண்டத்துல இருந்த தண்ணியை தெளிச்சா. பக்கோடா சூப்பராக சுவையாக ரெடியாச்சு. ரொம்ப மேஜிக் மாதிரி கிரியேட் ஆன அந்த பக்கோடாவை சாப்பிட்ட ராஜம்மா, சுகுணா ஏதாவது மேஜிக் பண்ணி இந்த பக்கோடாவை பண்ணியிருக்கியா என்ன? ஆ, ரொம்ப ருசியாக இருக்கு. இது வரைக்கும் இதை வாழ்க்கையில் சாப்பிட்டதே இல்லை.
சுகுணா, நீ செஞ்ச பக்கோடாவை வாயில வச்சதும் கரைஞ்சு போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. தண்ணியை தெளிச்சதும் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. யார் இதை கொடுத்தா உனக்கு?
இதுவாங்க, நம்ம கடைக்கு ஒரு பாட்டி வந்தாங்க. தண்ணியில் தெளிச்சு பக்கோடா சாப்பிடுன்னுட்டு சொன்னாங்க. ஆனால் நான் அப்போ நம்பலை, இப்போ நம்புறேங்க.
அன்னிலிருந்து சுகுணா தண்ணியை தெளிச்சு பக்கோடாவை செஞ்சுக்கிட்டு இருந்தா. நிறைய கஸ்டமர்ஸ் கூட வர ஆரம்பிச்சாங்க. அதோட ருசி ரொம்ப பிடிக்கவும் எல்லாரும் அதை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க. என்னங்க, இந்த தண்ணியால் பக்கோடா பண்ணுற வியாபாரம் சூப்பராக நடந்துட்டு இருக்குங்க. நம்ம பேசாம நல்லபடியாக பக்கோடா வியாபாரத்தை பண்ணணும்.
ஆமா, நல்ல கடையா பார்த்து ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோ, அங்க பக்கோடா வியாபாரத்தை போட்டுடலாம். மழைக்கு வெயிலுக்கு எல்லாத்துக்கும் அது தாங்கணும்.
ஆமாம், மழைக்கு வெயிலுக்கெல்லாம் தாங்குற மாதிரி நல்ல கடையாக பார்த்து போட்டாதான் பக்கோடா வியாபாரம் நல்லா நடக்கும். நம்மள மாதிரி நல்ல மனசு இருக்கிறவங்களுக்கு கடவுளே உதவி செய்வார். நல்லபடியாக நடக்கும் பாரு எல்லாமே.
நீ செய்யற இந்த தண்ணி பக்கோடாவை எல்லாரும் விரும்பி சாப்பிடுறாங்க. நிறைய பேர் பார்சல் கூட வாங்கிட்டு போறாங்க. நல்லபடியா பண்ணு.
எனக்கு கஸ்டமர்ஸ் எல்லாம் நிறைய வருவாங்கங்க. ஷாப்பில் இன்னும் நிறைய பேர்லாம் போட்டு வேலை வாங்கணும். அவங்க நினச்ச மாதிரியே பக்கோடா கடையாக ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் பெரிய கடையாக ஆரம்பித்தாங்க. நல்ல லாபம் வந்தது. சீக்கிரமாக பணக்காரங்களாகவும் மாறினாங்க. வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டும் இருந்தாங்க. அத்தை, இப்போ நம்ம பணக்காரங்களா மாறிட்டோம். கடையில் வேலை பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. வேலை செய்கிறவங்கள வச்சு வேலை வாங்கிக்கலாம். சுகுணா, நம்ம என்னதான் பணக்காரங்களா இருந்தாலும் நம்ம வேலையை நம்ம பார்த்தாதான் கடையை நல்லபடியாக நடத்த முடியும். வேலை செய்கிறவங்கள வச்சு வேலை வாங்கிக்கலாம் தான். ஆனால் நம்மளும் அங்கே இருந்தாதான் வேலை நடக்கும். அத்தை, நம்ம ஏன் இந்த கடைக்கு போனோம்? வேலை செய்கிறவங்கள போட்டு நல்ல வேலை வாங்கிட்டோன்னா அப்பப்போ போய் நம்ம மேல் காணிப்பு காணிச்சா மட்டும் போதும். எதுக்கு எவ்வளோதான் வேலை செய்கிறவங்க இருந்தாலும் பிஸ்னஸ்ன்னு வரும்போது நம்மளும் கொஞ்சம் கண் காணிச்சாதான் நல்லாயிருக்கும். நானும் உன் கூட கடைக்கு வரேன், கவலைப்படாத அப்படின்னு ராஜம்மா சொன்னோன்னு சுகுணா மனசுக்குள்ள, இந்த அத்தை நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அங்கே ஒரே கொதிக்குது, சூடாக இருக்கு, இதில் நான் வேற பக்கோடா போடணுமா? அதுக்கப்புறமா சுகுணாவும் ராஜம்மாவும் கடைக்கு போனாங்க. சுட சுடன்னு பக்கோடா போட ஆரம்பிச்சா சுகுணா. அப்போ அவங்க குமாரும் அங்கே இருந்தாங்க. அப்போ கடைக்கு ஒரு சின்ன குழந்தை ஒன்று வந்தது.
அம்மா, ரொம்ப பசிக்குதுமா, தாகமாவும் இருக்கு. 2 நாளா நான் எதுவும் சாப்பிடல. சாப்பிட ஏதாவது தரீங்களா?
ஏம்மா, என்ன நீ இந்த மாதிரி வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்க? நான் என்ன சும்மாவா இருக்கேன்? ஒரு கையில பக்கோடா போட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னொன்னு ஒரு கையில அதை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் பிஸியா இருக்கேன்னு தெரியலையா அவனுக்கு? உனக்கு நான் டைம் கொடுக்க முடியுமா என்ன?
அக்கா, உங்ககிட்ட ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க. உங்க கடையில நான் வேலை செஞ்சு அதுக்கு காசுக்கு பதிலாக எனக்கு சாப்பாடு போடுங்க, அதுவே போதும்க்கா. ரொம்ப பசிக்குதுக்கா.
அட, பக்கோடாவும் இல்லை ஒன்றும் இல்லை. இப்படி கேட்குறவங்க எல்லாருக்கும் பக்கோடாவை ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தா ஏன் கடை என்ன ஆகுறது? முதல்ல இங்கிருந்து போமா போ அப்படின்னுட்டு அந்த குழந்தைய துரத்திட்டா சுகுணா. சாயந்தரம் 3 பேரும் சேர்ந்து வீட்டுக்கு போனாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்திரிச்சு அவங்க கடைக்கு வந்தாங்க. அங்க இருந்த கமண்டலம் காணாம போயிடுச்சு. தண்ணி இருந்த கமண்டலம் காணாம போயிடுச்சு.
ஐயோ, கமண்டல காணாம போயிடுச்சே. சரி பரவாயில்ல, தண்ணியில சமைச்சா மட்டுமா பக்கோடா நல்லா இருக்க போகுது? நான் என் வித்தைய காட்டுறேன், அது கூட ருசியா தான் இருக்கும், எல்லாரும் வருவாங்க அப்படின்னு அவளோட சொந்த ருசியில பக்கோடாவை தயார் செஞ்சா சுகுணா. ஆனா அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இல்லாததுனால கஸ்டமர்ஸ் யாரும் அவ கடைக்கு வரல. அதுக்கப்புறமா சுகுணா, அந்த பாட்டிமா தான் உனக்கு தண்ணியில பக்கோடா செய்யு கமண்டலத்தை கொடுத்துட்டு போனாங்க. இந்த குழந்தையும் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீ தான் அவளை துரத்திட்ட.
அந்த தண்ணியில செஞ்ச பக்கோடாயாலதான் நம்ம பெரிய பணக்காரங்களா மாறிருக்கோன்றதையே நீ மறந்து போயிட்ட சுகுணா.
என்னங்க? ஆமாங்க, பணம் வந்துருச்சுன்ற திமிர்ல நானும் ஆட ஆரம்பிச்சிட்டேன். அந்த குழந்தைக்கு உதவி செய்யாம போயிட்டேன். நம்ம கிட்ட காசு இருக்கோ இல்லையோ, எல்லா நேரத்துலயும் உதவியா எல்லாருக்கும் இருக்கணுன்றத புரிஞ்சுக்கிட்டேங்க.